TK Health Tips அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TK Health Tips மூலமாக நீங்கள் வரிசையாக பல அற்புதமான ஆரோக்கிய விழிப்புணர்வு வீடியோக்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வரிசையில் இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். என்னுடைய பேர் கீழ ராமசாமி. நோய் எதிர்ப்பு சக்தி துறையில் கடந்த 14 வருஷமாக சேவை செஞ்சிட்ருக்கோம். இந்த அற்புதமான ஒரு சேனல் மூலமாக இம்யூனிட்டியை பற்றி சில தகவல்களும் இம்யூனிட்டியை மேம்படுத்தக்கூடிய பல அற்புதமான விஷயங்களை பற்றி நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட இப்போது இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இம்யூனிட்டிங்கிற வார்த்தையை நீங்கள் எல்லாருமே எப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னா, இந்த கொரோனா வந்தது பாருங்கள். கொரோனா காலங்களில் இந்த ஒரு 2-3 வருஷம் ரெண்டு விஷயத்தை கூகுளில் எல்லாருமே தேடினாங்க. ஒன்று, டெய்லி காதில் பட்டது அந்த வைரஸை பற்றி ஒரு பேர். அடுத்து அதை எதிர்த்து அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய இம்யூனிட்டி, அது சார்ந்த பொருட்கள் அப்படிங்கிறது பல விஷயங்கள் மக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த பேஸ் மாஸ்க்கு, தடுப்பூசி, இந்த மாதிரி பல விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் எல்லாத்துக்குமே ஒரு உண்மையான ஒரு காரணம் இருக்கும். ஒரு பூட்டை எடுத்துட்டிங்கன்னா சரியான சாவியை போட்டால் தான் அந்த பூட்டு திறக்கும். நீங்கள் ஒரு பூட்டினுடைய ஒரு நம்பர் 986 அந்த நம்பர் போட்டால் தான் திறக்க முடியும்னா 985 போட்டால் கூட திறக்காது. அப்படி இருக்கும்போது இம்யூனிட்டியை மேம்படுத்தக்கூடிய உண்மையான பொருள் என்ன அப்படிங்கிற பற்றி மக்களுக்கு அந்த காலகட்டத்தில் தெரிஞ்சிருந்தால் எத்தனையோ பேர் நம்ம காப்பாற்றிருக்கலாம். ஸோ அந்த பீரியடில் நாங்கள் இம்யூனிட்டி சார்ந்த அந்த துறையில் ஒரு அற்புதமான ஆரோக்கிய துறையில் சொல்லப்போனால் இயற்கைன்னு சொல்லுவோம். அந்த இயற்கை சார்ந்த பொருட்களை மக்களுக்கு கொடுக்கறது மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு சேவை, பல பேரை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஸோ இன்றைக்கி இந்த சேனலில் இதை பற்றி பேச போகிறோம்னா ரொம்ப முக்கியமான கருத்தை நம்ம பேச போகிறோம். கவனமாக நீங்கள் கடைசி வரைக்கும் இதை பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வெளியே கிடையவே கிடையாதுங்க, உங்கள் உடம்புக்குள்ளே தான் இருக்குது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம என்ன பண்ணுறோம், வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் சரி, ஒரு ஜீவராசியும் இந்த மண்ணில் பிறக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியோடு தான் பிறக்கிறாங்க. அது டெவலப் ஆகுது. அந்த டெவலப் ஆன நோய் எதிர்ப்பு சக்தி வந்து காலகாலத்துக்கு வந்து அவரை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்யுது அப்படின்னா அந்த இம்யூனிட்டியை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இப்போ பிறக்கிறீங்க, பிறக்கும்போது உங்களுக்கு இன்னேட் இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு தாய் வழியாக தந்தை வழியாக ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கிருமிகளை வெளி உலகத்தில் வந்து சந்தித்து மண்ணில் விளையாண்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் இம்யூனிட்டி டெவலப் ஆகும். அப்போ இம்யூனிட்டி அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 12 உறுப்புகளிலே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சிஸ்டம். 12 சிஸ்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சிஸ்டம். இந்த சிஸ்டம் தான் மற்ற எல்லா சிஸ்டத்தையும் இயக்கிகிட்டு இருக்குது. இதன் மூலமாக தான் நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ இந்த இம்யூனிட்டி அப்படிங்கிறது ஒரு அமைப்பு ரீதியான செயல்பாடு அப்படின்னா, நீங்கள் ஸ்கின்னை பற்றி பார்க்குறீங்க இல்லையா, அது இம்யூனிட்டியுடைய மிகப்பெரிய ஆர்கான். மூக்கில் இருக்கக்கூடிய சளி ஆகட்டும், கண்ணில் வரக்கூடிய கண்ணீர், இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆர்கான் அமைப்பு. எப்படி ஒரு கிரிக்கெட் டீமில் ஒரு 17 பேர் 12 பேர் சேர்ந்து அதை விளையாண்டு ஜெயிக்கிறாங்களோ அதே மாதிரி உங்கள் உடம்புல வந்து பலவிதமான இம்யூன் செல்கள் இருக்குது. இம்யூன் ஆர்கான் சொல்லக்கூடிய உறுப்புகள், முக்கியமான உறுப்புகள். அதில் தைமஸை பற்றியெல்லாம் பல பேருக்கு தெரியாது. ஸ்ப்ளீனு, போன் மேரோ இதெல்லாம் பெரிய லெவலில் இருக்குது. அதை நம்ம பின்னாடி ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு விளக்கமாக சொல்லலாம். இப்பேற்பட்ட அற்புதமான கூட்டமைப்புக்கு இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது அறிவுபூர்வமாக வேலை செய்யும். எப்படி ஒரு மனிதனுக்கு நான் எடுத்துக்காட்டாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ஒருத்தர்கிட்ட ஒரு சமையலுக்கான எல்லா பொருளையும் கொடுக்குறேன், இன்னொருத்தருக்கு அதே மாதிரி கொடுக்குறேன். ஒருத்தருக்கு சமையல் பண்ண தெரியும், இன்னொருக்கு தெரியாது. என்ன தான் ஒரு ரா மெட்டீரியல் கையில் இருந்தாலும் கூட அதை பயன்படுத்துறதுக்கு அறிவு வேணும் இல்லையா? அந்த மாதிரி தாங்க இம்யூனிட்டிக்கு ஒரு அறிவு இருக்குது. யாருக்குமே தெரியாத ரகசியம் என்ன அப்படின்னா, இம்யூன் செல்கள் ஒவ்வொன்றும் அறிவுபூர்வமாக ஒன்றுக்கு ஒன்று பேசிட்டு ஒரு பிரச்சனையை டீல் பண்ணக்கூடியதாக வேலை செய்யுது. இதில் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை எப்படி வருதுன்னா, வெளியிலிருந்து வரும், உள்ளேயும் வரும். வெளியிலேருந்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த வைரஸ் தொற்றுகள், பாக்டீரியா, பங்கஸ், பாராசைட்டு, தூசு, இந்த மாதிரி பிரச்சனைகள், டாக்ஸின், தண்ணி குடிக்கிறோம், இதிலெல்லாம் வர டாக்ஸின். அதே மாதிரி உள்ளே எப்படின்னா நம்ம கேன்சர் செல் சொல்கிறீங்களா, நம்ம செல்லு தான் கேன்சர் செல்லாக உருவாகும். அப்போ வெளியிருந்து வரக்கூடிய திரட்டாக இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய திரட்டு இருந்தாலும் சரி, அதை அழித்து அதை சீர் பண்ணக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குங்க? கேன்சர் செல்லு அப்படின்ற வார்த்தையை சொன்னாலே பல பேர் என்னமோ நினச்சிட்டு இருக்காங்க. அது நமக்குள்ளே இருக்கக்கூடிய செல்லுங்க. அதுதான் வந்து ஒரு நிலைப்பாடு மாறி அது ஒரு மாதிரி எது சொல்லலாம், ஒரு விகரசாக அது ஒர்க் பண்ண ஆரம்பித்து நம்முடைய உடம்பை அழிக்கக்கூடிய செல்லாக மாறக்கூடியது. அப்போ ஒரு பூத செல்லுன்னு கூட அதை சொல்லலாம். அப்போ அந்த செல்லை நம்ம வந்து அழிக்கணும் அப்படின்னா வெளியே இருந்து இன்றைக்கி சொல்லக்கூடிய எந்த முறையிலும் அழிக்க முடியாது, எல்லாருக்கும் தெரியும். அப்போ உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய என்கே செல்லுன்னு சொல்லக்கூடிய செல்லு தான் அதை அழிக்கணும். அந்த செல்லு யாருக்கெல்லாம் வீக்காக இருக்கோ அவங்களுக்கு தான் கேன்சர் வருது. இப்படி வரிசையாக நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனை, வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த ரெண்டையும் சீர் செய்யக்கூடியது நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி. அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி ரெண்டு வகையில் வேலை செய்யும். ஒன்று ஓவர் ஆக்டிவ், ரெண்டாவது அண்டர் ஆக்டிவ். இந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம அதை மாடுலேட் பண்ணக்கூடிய அந்த ரகசியத்தை தெரிந்து கொண்டால் மிகப்பெரிய அளவில் எல்லா நோய்களையும் வெளிவர முடியும். நீங்கள் 4448 நோய்கள் எடுத்தால் 90% ஆஃப் the நோய்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய செல்களுக்கு நீங்கள் நாலேஜ் கொடுத்துட்டா ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முடியும். நம்ம குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். பிறந்த குழந்தையிலிருந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் நான் சொன்னேன் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இதை மேம்படுத்துறது எப்படிங்கன்னு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி நீங்கள் பிறந்த உடனே ஒவ்வொருத்தரும் முதல்ல சுவாசிச்சிங்க. அப்போ அந்த சுவாசத்தின் மூலமாக உங்களுக்கு உயிர் கிடைச்சது. அடுத்ததாக நீங்கள் சாப்பிட்டது ஒரு திரவ உணவு, தாய்ப்பால். அந்த தாய்ப்பால் என்ன உடனே நீங்கள் பார்க்க வேண்டியது லைட்டாக ஒரு எல்லோ கலரில் முதல் 2 நாள் பால் இருக்கும். அந்த பால் சீம்பால்னு சொல்லக்கூடியது. அதில் தான் தாயோட இம்யூனிட்டி இந்த குழந்தைக்கு, நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது உங்களுக்கு கிடைச்சது, உங்கள் தாயோட இம்யூனிட்டி கிடைச்சிது. அப்போ தாயிட்டேருந்து எப்படி இம்யூனிட்டி கிடைச்சது, அவங்களுக்கு எப்படி டெவலப் ஆச்சுன்னா, அவங்க பிறந்து அதுக்கப்புறம் வளர்ந்த சூழலில் பலவிதமான த்ரெட்டு, பிரச்சனைகள், பாக்டீரியா, பங்கஸ், பாராசைட் இந்த மாதிரியும் உள்ளே ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சந்தித்து அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி அவற்றையெல்லாம் அழித்து ஒரு பதிவை ஏற்படுத்தி கொண்டது. அந்த பதிவுக்கு மெமரி மாலிகுல்னு சொல்லுவோம். அது என்ன ஆகும் அப்படின்னு காலப்போக்கில் நம்ம உடம்புடைய டி செல்லுலாம் பதிவாகிருக்கும், போன் மேரோவில் பதிவாகிருக்கும். இது ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது சீம்பால் வழியாக அந்த குழந்தைக்கு கடத்தப்படுகிறது. அதை வந்து நம்ம பேசிவ் இம்யூனிட்டின்னு சொல்லுவோம். அந்த குழந்தை சீம்பால் குடித்த உடனே அதனுடைய இம்யூனிட்டி டெவலப் ஆகுது. அதுக்கப்புறம் காற்றுல, உணவில், விளையாடும் போது கிடைக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழித்த அனுபவங்கள் இதெல்லாம் அந்த குழந்தைக்கு அக்யர்டு இம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த அனுபவ அறிவு கிடைக்கிது. இப்படி தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஓகே, ரொம்ப சந்தோஷம். இப்போ குழந்தையாக இருக்கும்போது உங்களுக்கு தாய்ப்பால் கிடைச்சிது, நீங்கள் விளையாடும்போது அப்படியே உங்களுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆச்சு. ஒரு பீரியடுக்கு அப்புறம் நமக்கு இன்றைக்கி பயங்கரமான ஸ்ட்ரெஸ் இருக்குது. வேலை வாய்ப்பில் ஆகட்டும், குடும்ப சூழல்கள், இந்த மாதிரி ஒரு ரோட்டில் போகும்போது கூட பயங்கர ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த மன அழுத்தங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, தூக்கமின்மை, நைட் ஷிஃப்ட்டு போகிறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள், கோபம், தாபம், உணர்வுகள் எல்லாமே இன்றைக்கி மோசமாக இருக்குது. நம்ம தாத்தா காலத்தில் மக்கள் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னா உணவுகள் நல்லா இருந்தது. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக நம்ம வந்து GMO உணவுலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்முடைய இம்யூனிட்டியை குறைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஏஜ் ஆக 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 இம்யூனிட்டி குறையுது. இப்போ உங்களுக்கு இம்யூனிட்டிக்கு அதை அப்டேட் பண்ணுறதுக்கு செல்ஃபோனு கூட டெய்லி சார்ஜ் பண்ணுறோம். ஆனால் இம்யூனிட்டிக்கு சார்ஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு விஷயம், கடவுள் மனிதனை படைக்கும்போது அவருக்கு சப்போர்ட்டாக எல்லா விஷயத்தையும் படைச்சிருக்காரு, அறியாமல் தான் காரணம். அப்போ இப்போ நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். உங்கள் இம்யூனிட்டியை மேம்படுத்துறதுக்கு எப்போ நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது தாய்கிட்டேருந்து ஒரு 2 நாள் பாலில் இம்யூனிட்டியை நீங்கள் அடைஞ்சிங்களோ, அதே மாதிரி இன்னொரு தாய் கோமாதான்னு சொல்லக்கூடிய பசுவோட சீம்பாலில் இருந்து அதே இம்யூனிட்டியை நம்ம அடைய முடியும். பசுவோட சீம்பாலிருந்து உள்ள மூலக்கூறு நம்ம தாயுடைய அந்த மூலக்கூறு இருக்குது இல்லையா, immune system மாலிகூல், அதை விட சிறப்பாக பலமானதாக இருக்கும். காரணம் என்ன, அது இயற்கையாக வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மூலக்கூறை நம்ம பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு 50 வருஷ ஆராய்ச்சியின் காரணமாக 4 லைஃப் ரிசர்ச் அப்படிங்கிற கம்பெனி ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் பெயரோட, அதாவது சீம்பால் மூலக்கூறு கமர்ஷியல் பெயராக சீம்பாலிருந்து பிரித்து எடுத்து ஒரு கேப்சூலில் கொடுக்குறாங்க. இதில் 2 கேப்சூலு 600 mg நாங்கள் சொல்லுவோம். எடுத்த உடனே 2 மணி நேரத்தில் இம்யூன் செல்கள்லாம் அறிவு பெற்று உடம்புக்குள்ளேயும் சரி, வேறு எங்கே எந்த சிஸ்டத்தில் எந்த ஆர்கானல் பிரச்சனை இருந்தாலும் அதை அந்த திரட்டை அட்டன் பண்ணி பிரச்சனை சீர் செய்யக்கூடிய வேலையை தொடங்கும். எப்படி தொடங்கும்னா, இம்யூனிட்டிக்கு நாலேஜ் கொடுக்கும், இம்யூன் செல்கள் அதை சிறப்பாக செய்யும். இப்பேற்பட்ட இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபேக்டரை பற்றி இன்னும் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். ஒரே ஒரு விஷயம், இயற்கை கொடுத்த ஒரு அற்புத உணவு, முதல் உணவு, பக்க விளைவில்லை, பிறந்த குழந்தையிலேருந்து யாருக்கு வேணால் கொடுக்கலாம். ப்ரிவென்ஷன் அஸ் வெல் அஸ் அதுக்கப்புறம் நான் க்யூருங்கிற வார்த்தையை ஏன் சொல்கிறேன்னா, உங்கள் இம்யூனிட்டி தான் க்யூர் பண்ண போகுது. இம்யூனிட்டியை அறிவுபூர்வமாக செயல்பட வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த இம்யூன் மெசஞ்சர் மாலிக்யூல்னு சொல்லக்கூடிய ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டருக்கு உண்டு. இதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் தைரியமாக யார் வேணால் எடுக்கலாம், பக்க விளைவே இல்லை. 2000 கேப்சூல் எடுத்தாலும் எந்த டாக்ஸின் வராது. இந்த வீடியோ கீழே ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு ஆஃபர் ரேட்டில் இந்த சைட்டு மூலமாக வாங்குறவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, அதை வாங்கி பயன்படலாம். கீழே கொடுக்க நம்பர்லையும் கூட நீங்கள் தகவல்களை கேட்டு தெரிந்து கொண்டு ஆர்டர் கூட போடலாம். உங்கள் சேவைக்காக நாங்கள் காத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று தான், இம்யூனிட்டிங்கிறது ஒன்று தான் உங்களை இது வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்குது. அவர் ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிவிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஒரு மனிதனுக்கு உணவு இல்லாமல் காற்றுல கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க, சித்தர்கள் வாழ்ந்தாங்க. அப்பேற்பட்ட காற்றுல மட்டும் வாழக்கூடிய நபருக்கு கூட இம்யூனிட்டிங்கிற ஒரு விஷயத்தை நான் உருவி எடுத்துட்டா 2 நாள் கூட உயிர் வாழ முடியாது. அப்போ காற்று ஒரு மனிதனுக்கு எவ்வளோ முக்கியமோ அதை விட இம்யூனிட்டி முக்கியம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபேக்டர் மூலக்கூறுகளை நீங்களும் உங்கள் குடும்பம் பயன்படுத்தி மிகப்பெரிய ஆரோக்கியம் நீங்கள் அடையணும். நம்ம சொசைட்டிக்கு இந்த தகவலை தெரியப்படுத்தணுங்க நோக்கத்தோடு தான் TK health tips channel மூலமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த சேனல் நடத்திய மூலமாக இந்த வாய்ப்பை கொடுத்த TK health tip mister Thirukumaran அவர்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். வணக்கம்.